விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கொழுக்கட்டை சாஃப்டாக எம்மியாக எப்படி செய்கிறதுன்றதை இப்போ வாங்க பார்க்கலாம். ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அது கால் கிலோ அளவுக்கு இருக்கும். அதை அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதை தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சுக்கோங்க. ஒரு காட்டன் கிளாத்தில் அரிசியை காய வச்சுக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த பதத்தில் இருந்தால் போதும். அரிசி ஈரமாக இருக்கும், ஆனால் கையில் ஒட்டாது தண்ணி. இப்போ அரிசியை அரைச்சிக்கலாம். இப்போ பூரணம் ரெடி பண்ணிடலாம். அரை மூடி தேங்காய், மூணு ஏலக்காய் போட்டு ஒரு பல்ஸ் மோடு கொடுத்து எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் ரெடி ஆயிடுச்சு. முக்கால் கப்பு வெல்லம், அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் கரைஞ்சிடுத்து. அடுத்ததாக ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி தேங்காயை வதக்கிக்கலாம். முக்கால் கப்பு வருது தேங்காய், அதை வதக்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா பொன் வறுவலாக வதங்கிடுச்சு. இப்போ வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. இப்போ சூப்பராக பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு அடிகனமாக பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி கொதித்த பிறகு அரிசி மாவு ஒன்றரை கப்பு சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூணு நிமிஷம் வதக்கிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா சூடாறின பிறகு பிசைஞ்சிக்கலாம். இப்போ சூடு ஆறிடுச்சு, நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இப்போ கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். நீங்கள் பூர்ணம் க கொஞ்சமாக வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டேன், வெளியில் வருது. நீங்கள் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக பிடிச்சாச்சு. இப்போ மோல்ட்டில் பிடிச்சிடலாம். கொஞ்சமாக நெய் தடவி அந்த மோல்ட்டில் அரிசி மாவு வச்சிடலாம். இப்போ அந்த ஸ்டஃபிங் வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் மாவு வச்சு அந்த ஓப்பனை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ சூப்பராக பூண்டு கொழுக்கட்டை ரெடி. இந்த மாதிரி எல்லா மாவையும் நம்ம செஞ்சுக்கலாம்.
மீதமுள்ள மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சு பூண்டு கொழுக்கட்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். இதை பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் பூண்டு பூண்டு கொழுக்கட்டை ரெடி. இந்த வீடியோ பிடிச்சா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.